Hi friends, நம்ம இந்த வீடியோவில் Kalyani murungai ilai dosai எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரிசி வந்து நீங்கள் வந்து ஊற வச்சுக்க, இட்லி அரிசியாக ரேஷன் அரிசி இது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் ஆட் பண்ணியிருக்கேன், ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 ஹவர்ஸ்லேருந்து 3 ஹவர்ஸ் ஊறினா போதும். இப்போ நம்ம அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எடுத்துகிட்டு அரிசியை மட்டும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த இலையை வந்து நடு காம்பை வந்து விட்டுறணும். நடுவில் இருக்க அந்த இலையை மட்டும் தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும். நான் ஏற்கனவே இப்போ பிச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரே ஒரு இலையை மட்டும் நான் பிச்சு காட்டுறேன். இப்போ வந்து இதே அரிசியில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தனியாக நம்ம வந்து இலையை வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும்தான் போடணும், நம்ம லைட்டாக, வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. நல்லா நைஸாக அரைச்சி தோசை மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து தோசைக்கல்லை பற்ற வச்சுட்டு காஞ்சதும் தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு தோசை மாரி கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் போதும். ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், வேகட்டும். இது இருமல் சளி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். இது காலையில் டீ குடிக்காமல் இதுவே சாப்பிடாம நம்ம வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இந்த தோசையை சாப்பிட்டா இருமல் சளி எல்லாமே நமக்கு போயிடும், நமக்கு சரியாயிரும். திருப்பி போட்டு எடுத்துடலாம். சீக்கிரம் வெந்துடும். 2 சாப்பிட்டா கூட போதும் நமக்கு. இது மருந்து தோசை மாரி தான். 2 சைடு வெந்துருச்சு, ஒரு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து மடித்து வச்சுக்கலாம். அதான் ரெடி ஆயிடுச்சு சுவையான கல்யாணி முருங்கை இலை தோசை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.